முன்னாடியெல்லாம் சங்க இலக்கியங்கள்ல ரொம்ப தெளிவாக இருந்தது. கடலோரத்தினுடைய மக்களை பற்றிய கடலோர மக்கள் வாழ்வியல் வந்து தெளிவாக பதிவிடப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு சமகாலத்தில் இந்த மக்கள் தங்களை பற்றி எழுதக்கூடிய விஷயங்களையே மறந்துட்டாங்க.
மானத்துக்கு அஞ்சி எதை பற்றி பேசுகிறது?
சுனாமி 2004 டிசம்பர் 26ஆம் தேதி உலகத்தையே புரட்டி போட்ட ஒரு பேரிடர். இந்தியாவிற்கோ அல்லது தமிழ்நாட்டிற்கோ அது புதிது. அதற்கு முன் இப்படிப்பட்ட பேரையும் கேள்விப்பட்டதில்லை, இப்படிப்பட்ட ஒரு பேரிடரையும் சந்தித்ததில்லை. அப்படின்னு உள்ள ஒரு சூழலில் கடலோர மக்களுக்கு ஒரு புதிய நிகழ்வாக, ஏன்னா கடல் வரும் போகும் இதையெல்லாம் அனுபவிச்சிருக்கக்கூடிய கடற்கரை மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக கடல் கரையை விழுங்கி கடற்கரையில் இருக்கக்கூடிய கடல்வாழ் மக்களையே காவு வாங்கியது என்ற ஒரு அனுபவம் இதுவரை ஏற்படாத ஒரு அனுபவம். அதை நேரடியாக நானே சந்தித்தேன். அந்த கடல் கரையில் வந்து கரைக்கிலிருந்து எல்லாத்தையும் புரட்டி போட்டு இங்கே இருக்கக்கூடிய கட்டுமரங்கள், வீடுகள், குடிசைகள் எல்லாத்தையுமே அப்படியே அடித்து ஒடுக்கி எல்லாத்தையுமே கொண்டு போய் உயிர்களை எல்லாம் பலி வாங்கி அந்த நிகழ்வுகளை நேரடியாக பார்த்ததும், அதில் இருந்த பிணங்களை எடுத்து அந்த பிணங்களையும் அல்லது உயிர் கிடக்கக்கூடிய அந்த நபர்களையும் தூக்கி மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தது, அவர்களுக்கான முதல் உதவி செய்தது, அவர்களுக்கு மருத்துவ உதவிகள் ஏற்படுத்தியது, அது போன்ற நிகழ்வுகளில் நான் இருந்து பார்த்த ஒரு புதிய அனுபவத்தை ஒரு சிறுகதையாக எழுதியிருந்தேன். அதுதான் மானத்துக்கு அஞ்சி.